நாம் யாருக்கு என்ன தீங்கு விளைவித்தோம்? எதற்கு இதெல்லாம் நமக்கு நடக்கிறது? இப்பதானே T20 world cup ஜெயிச்ச சந்தோஷத்தில் ஜிகி ஜிகி என்ன டான்ஸ் ஆடி கொண்டிருந்தோம். அதுல மண்ணள்ளி போட்டீங்களே இலங்கை ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படின்னு நீங்களாம் ஆல்ரெடி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நானும் தான் ஃபீல் பண்ணிக்கிருக்கேன். ஆனா நம்ம இப்ப வந்து இந்தியா தோத்து போயிட்டாங்கன்றதை பார்க்க கூடாது. எப்படி தோத்து போனாங்க அதைத்தான் பார்க்கணும். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், நம்ம எப்படி ஸ்கை ஃப்ரம் பாலா. இந்தியா அணி தோத்து போயிட்டாங்கப்பா, போராடினாங்கப்பா கடைசி வரைக்கும். என்ன மேட்ச், ஐயோ என்ன சரியான மேட்ச், பரவாயில்ல அவன் ஜெயிச்சா ஜெயிச்சு போட்டான். ஆனா வந்து ரெண்டு டீமுமே வந்து வின்னிங்க்கு தரமான ஒரு ஆட்டம் தான் பாடினாங்க. அப்படின்னா நேரம் நான் படுத்து தூங்கியிருப்பேன், இந்த வீடியோ போட்டிருக்க மாட்டேன், நீங்க யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா ஏன் இதை பத்தி நம்ம இப்ப இங்க பேசிட்டு இருக்கிறோம்? நம்ம தோத்த விதம் சரியில்லைங்கிறத பத்தினாலதான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆமா, இந்தியா வந்து சாதாரணமா தோத்து போச்சா அப்படின்னா செம்மையா தோத்து போயிருக்குது. அதாவது எந்த இடத்துலனா ஒரு போராடி தோக்கணுமோ அந்த இடத்துலலாம் போர் அடிச்சு போச்சுங்க அதான் தோத்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி தோத்தா எப்படி இருக்கணும், அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது ரிஷப் பண்ட் போயிட்டாரு, அவரு வெளியே போயிட்டாரு, பால் அங்க கிடக்கு. அண்ணே என்னண்ணே பண்றீங்க புரியலண்ணே. சிவம் டூபே எல்லாரும் இப்படியே பண்ணா என்ன நடக்கிறது எனக்கு புரியல. யாராவது ஒருத்தங்க ரெண்டு பேரும் லூஸ் ஷாட் ஆடலாம், லூஸ் தனமா ஆடலாம். எல்லாருமே இப்படி ஆடினா நாங்க என்னங்க பண்றது? நாங்க what is this? ஏற்கனவே நீங்க 230 சேஸ் பண்றதுக்கு முக்குனீங்க, 241 முக்கு சேஸ் பண்றதுக்கு முக்குனீங்க, 248 9ன்னு சொன்னப்ப முடிஞ்சு போச்சுடா அப்படின்னு நாங்க யோசிச்சோம். ஆனாலும் rohit sharma பாசிட்டிவா வழக்கம் போல ஆரம்பிக்கிறாப்ல. அவர் வந்து T20 ஃபீல்ட்லயே இருக்கிறார், ரைட் ஓகே. மத்தவங்களும் T20 ஃபீல்ட்ல இருக்கிறது பிரச்சனை கிடையாது. அவரு T20 ஃபீல்ட்ல ஒரு ஸ்ட்ரைக் ரேட் 170 180 வரைக்கும் போய் அடிச்சு கொடுத்துட்டு ஒரு 35 40 ரன் வரைக்கும் போய் மொதல் ரெண்டு மேட்ச்ல அரை செஞ்சுரி, இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு ரன், இந்த மாதிரி அவர் ஆடுறாப்ல. அதனால அது மாதிரி ஆடுறது ஓகே. அப்ப நீங்க வந்து T20 சைட்ல ஆடுறது பிரச்சனை இல்லை. நான் புடிச்சதே 3 பாலுங்க, 3 பால்ல 7 ரன் அடிச்சேங்க, நான் T20 மாதிரி அவுட் ஆயிட்டேங்கன்னு சொன்னா இது என்ன எனக்கு புரியல. சில பேரெல்லாம் வந்து ஐயோ எனக்கு ஒன்றும் புரியல. அதனால இந்தியா வந்து நம்பர் 1, இந்தியா வந்து அங்க நம்பர் 1 என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, ஸ்ரீலங்கா பிச்சு செம்மையா இருக்குது ஸ்பின்னர்ஸ்க்கு, அவங்க அதை வச்சு செதுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப கொஞ்சம் பொறுமையா நிதானமா ஆடணும். 2, நம்ம கிட்ட இருக்கிற டார்கெட் என்னவோ அதுக்கு நம்ம ஆடினாலே நம்மளால முடியாது. ஏற்கனவே வந்து rohit sharma நல்ல ஒரு ஸ்ட்ரைக் ரேட் எல்லாம் போட்டு ஓப்பனர்ஸ் 2 பேரும் சேர்ந்து ஓரளவு நிப்பாட்டி கொண்டு வந்துட்டாங்க. அதை மெயின்டைன் பண்றதா நம்ம வேலை. மாப்பிள்ள டார்கெட் எவ்வளோ? அண்ணா 240ண்ணே. ஓ ரைட்டு, 420? அண்ணா 240. சும்மா இருடா, 420 தெரியாதா? சும்மா ஏய் அட்ரா எல்லா பாலும் 6 போடா அப்படின்னா எனக்கு புரியல.
என்ன இப்ப டார்கெட்டா அதுக்கு அடிச்சா போகாதா? கண்டா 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 மேனிக்கெல்லாம் ஷாட்டை போட்டு ஐயோ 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 பெரிய டார்ச்சரா போச்சுங்க இன்னைக்கு. அதனால நம்ம இந்திய அணி இப்பதான் வந்து நம்ம ஓரளவுக்கு right okay T20 world cup அடிச்சாச்சு, ஒரு 14 வருஷ 13 வருஷ டிராட்டை முடிச்சாச்சு, வேர்ல்டு கப் அடிச்சாச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா இப்ப இவங்க என்ன பண்றாங்க? நீ எப்படி எப்படி சந்தோஷமாகலாம்? நீ சந்தோஷமாகாது எங்களுக்கு பிடிக்கலையே, சந்தோஷமாகறியே நீ ஏன்? யாரு கேட்டு நீ சந்தோஷமா இருக்க? ஏய் பிரச்சனை இங்க வா, இவன் என்னன்னு கேளு. வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வச்சு செஞ்சிருச்சுங்க. அதான் இந்த வாண்டர் டெசேவும் வெள்ளைக்காரனும் ஒருத்தர் இருக்காரு, ரெண்டு பேரும் உள்ள. ஐயோ ஐயோ ஐயோ, ரெண்டு பேரும் என்ன பவுலிங்க. ஏங்க நீங்க தான் வந்து இந்த ஸ்ரீலங்கா டீம் வந்து அப்பப்ப இந்த சீசனுக்கு ஒருத்தரை கொண்டு வருவீங்களா, ஒரு முத்தையா முரளிதரன், அப்புறம் வந்து ஒரு அஜந்தா மெண்டிஸ், ஒரு ரங்கனா ஹெராத், இப்படிலாம் கொண்டு வருவீங்களா. எங்க கிட்ட இந்த மாதிரி ஆட்களை கொண்டு வரதான் நிப்பாட்டி ரொம்ப நாள் ஆச்சுல. மகேஷ் தீக்ஷனாவோ இல்ல வந்து உங்களை எந்த பவுலருமே வந்து அந்த அளவுக்குலாம் எங்களை ஒன்றும் பெருசா எதுவும் பண்ணாத மாதிரி தானே வச்சிருந்தீங்க. இப்ப எதுக்குங்க திடீர்னு இந்த வெள்ளாலையே, அப்புறம் இந்த அவர் யார் வெள்ளரிக்கா பிஞ்சா இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் இருக்காரு, அவர் யார் அவரு vandersay, எதுக்குங்க இப்ப அவரை இப்ப கூட்டு வந்து எங்களை வந்து இது பண்றீங்க நீங்க? எங்களுக்கு ஸ்ரீலங்கா பிடிக்கும். ஏன் உங்களுக்கு எப்படி இந்தியாவை பிடிக்குமோ அந்த அளவுக்கு எங்களுக்கும் உங்களை பிடிக்கும். பட் ஆனா நீங்க எங்களை தோக்கடிக்கிறது எங்களுக்கு பிடிக்கல, வெரி ஹானஸ்ட்.
ஏன்னா அப்ப நாங்க மட்டும் தானே உங்ககிட்ட தோத்துக்கிட்டே இருக்கிறோம், அது உங்களுக்கு இனிக்குதோ அப்படின்னா
இனிக்குது இனிக்குது.